அனைவருக்கும் வணக்கம். நாம் காகத்திற்கு படைத்த அன்னத்தை அது உண்ணாவிடின் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். விரத காலங்களில் விரதத்தை முடிப்பதற்கு முன்னர் கடவுளை பிரார்த்தித்து ஒரு பிடி அன்னத்தை நாம் காகத்திற்கு வைப்பது வழக்கம். ஆனால் நாம் அப்படி வைக்கும் அன்னத்தை சில நேரங்களில் காகங்கள் வந்து உண்ணாது. அப்படி காகங்கள் உண்ணாமல் இருக்கும் அந்த அன்னத்தை நாம் கிணற்றில் போடலாமாம். ஏனென்றால் அன்னத்தை kaagam உண்ணாத சந்தர்ப்பங்களில் அதனை நாம் கிணற்றில் உள்ள மீன்களுக்கு உணவாக போடலாம். இவ்வாறு காகத்திற்கு annam வைப்பதன் மூலம் நாம் ஜீவராசிகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற கருத்து புலப்படுகின்றது. மீன்கள் இல்லாத கிணற்றில் அன்னத்தை போடுவதை விட அந்த அன்னத்தை நாய்களுக்கு வைக்கலாம் என கூறப்படுகின்ற போதிலும் சிரார்த்தம் செய்த பின் காகத்திற்கு வைக்கும் பிண்டத்திற்கு இந்த விதி பொருந்துவதில்லை. ஆகையால் அவ்வாறு சிரார்த்தம் செய்த பின் நாம் வைத்த அன்னத்தை kaagam எடுக்க வராவிட்டால் அதனை ஆறு, குளம், ஏரி அல்லது கடல் முதலான மீன்கள் வாழ்கின்ற தீர்த்தங்களில் கரைப்பதே நன்றாக இருக்கும். இதனால் மீன்களுக்கு உணவளித்த பலன் நம்மை வந்து சேரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.